வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி நான்கு வகை மார்க்கம். இறை உணர்வினை அல்லது இறை தன்மையினை பெறுவதற்கும் இறை தேடலுக்கும் பல்வேறு மார்க்கங்கள் உண்டு. பழைய காலங்களில் யோகம் என்ற வார்த்தைக்கு பதிலாக மார்க்கம் என்ற வார்த்தையே பயன்பாட்டில் இருந்தன. 1 பக்தி யோகம், 2 கர்ம யோகம், 3 கிரியா யோகம், 4 ஞான யோகம். இவை அனைத்தும் பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், கிரிய மார்க்கம், ஞான மார்க்கம். முதலில் பக்தி யோகம். பக்தி யோகம் என்பது அடிப்படையில் ஒரே ஒரு எண்ணத்தை நினைத்து மனமுருகி செல்வதாகும். இறைவனை சரணடைந்து இறைவனை சரணாகதி மூலமே அடைதல் சாத்தியம் என இறைவனை நினைந்து நினைந்து அவனை போற்றி இறை உணர்வை அனுபவித்து தேடல் கொள்ளுதலே பக்தி மார்க்கம். உதாரணம், பக்தை மீரா இறைவனை நினைந்து நினைந்து சரணடைதலே நோக்கம் என இறைவனை அடைந்தது. 2 கர்மயோகம். கர்மயோகம் என்பது நாம் அன்றாடம் ஆற்றக்கூடிய ஒரு வேலை அல்லது கடமை பற்றிய எண்ணத்தை நினைவில் கொண்டு செல்வதாகும். கர்மயோகம் என்பது கர்மம் கூட்டல் யோகம் எனும் சொற்களின் சேர்க்கையே. உடல், மனம் மற்றும் வாக்கால் செய்யும் செயல்களே கர்மம் எனப்படும். யோகம் என்பதற்கு சாதனை அல்லது இணைதல் என்று பொருள். ஒரு செயலை வெறும் செயலாக செய்யும் போது அச்செயல் மனதில் விருப்பு வெறுப்புகள் கொடுத்து துயரத்தில் பந்தப்படுத்தி மனதை வலுவாக்குகிறது. அதே செயலை கர்மயோக சாதனையாக நினைத்து செய்யும் போது மனதில் ஏற்படும் விருப்பு வெறுப்புகளை நீக்கி மனதில் அமைதி உண்டாக்குகிறது. கடமையை செய் பலனை எதிர்பாராதே என்று, கடமையை செய் பலனை எதிர்பாராதே என்று என் கடன் பணி செய்து கிடைப்பதுவே என்பதின் அடிப்படையிலானது கர்மயோகம். 3 கிரியா யோகம். கிரியா என்பது பிராணாயாமத்தின், அதாவது உயிர் சக்தி கட்டுப்பாடு, ஒரு மேம்பட்ட ராஜயோக உத்தியாகும். கிரியா முதுகுத்தண்டிலும் மூளையிலும் உயிர் சக்தியின் நுட்பமான உயிரோட்டங்களை வலுப்படுத்தி அவற்றிற்கு புத்துயிர் ஊட்டுகிறது. புராதன ஞானியர்கள் மூளையையும் முதுகுத்தண்டையும் ஜீவகாந்த மரமாக கண்டுணர்ந்தனர்.
மூளையும் தண்டையும் ஜீவ மரமாக கண்டுணர்ந்தனர். உயிர் மற்றும் உணர்வு நிலையின் நுட்பமான மூளை முதுகுத்தண்டு மையங்களிலிருந்து உடலின் எல்லா நரம்புகளுக்கும் ஒவ்வொரு உறுப்பிற்கும் திசுவிற்கும் உயிர் துடிப்பூட்டும் சக்திகள் பாய்கின்றன. சிறப்பான கிரியா யோக உத்தியின் மூலம் உயிரோட்டத்தை முதுகுத்தண்டின் மேலும் கீழும் தொடர்ச்சியாக சுழற்றுவதனால் ஒருவருடைய ஆன்மீக பரிணாம வளர்ச்சியையும் விழிப்புணர்வையும் பெருமளவில் விரைவுபடுத்துவது சாத்தியம் என்று யோகிகள் கண்டுபிடித்தனர். 4. ஞான யோகம். ஞான யோகம் என்பது ஞானமும் யோகமும் ஒன்று சேருவதே ஆகும். ஞானம் எனும் சொல்லுக்கு தன்னை பற்றிய அறிவை அடையும் சாதனை என்பது பொருளாகும். யோகம் எனும் சொல்லுக்கு சாதனம் அல்லது கருவி என்று பொருள். எனவே ஞானம் எனும் சாதனை அடைய யோகம் எனும் சாதனம் அவசியம். இந்த ஞான சாதனம் எந்த இலக்கினை அடைய முயற்சி செய்வது எனில் தன்னை பற்றிய ஞானம் அடைவதே. தன்னை பற்றிய ஞானம் அடைவது எனில் தன்னில் நிலை பெற்ற ஆத்மாவை பற்றிய ஞானத்தை அடைதலே ஆத்ம ஞானம் ஆகும். இந்த ஜீவாத்மா ஆத்ம ஞானத்தை அடைய ஞான யோகம் சிறந்த வழியாகும். ஆத்ம ஞானம் என்பது நான் என்ற சொல்லினை விசாரித்து அறிந்து கொள்வதே ஞானம் என்பர். ஞான யோகம் என்பது நாம் தற்போது நம்முடைய எந்த எண்ணத்தின் அடிப்படையில் தாக்கத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற புரிதலை பெற்று அதற்கேற்ப செயல் மாற்றங்களை செய்து விழிப்புணர்வுடன் வாழ்வதாகும். இறை ஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு நான்கு வகை மார்க்கங்கள். மார்க்கம் என்ற வார்த்தையை இப்பொழுது நாம் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், வழித்தடம் என்பதை மார்க்கம் என்று நாம் பயன்பாட்டில் உணர்ந்து கொள்கிறோம். அதாவது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அல்லது ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு செல்லும் பாதை என்பதை மார்க்கம் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். இங்கு இறை நிலை உணர்வதற்கு, இறை உணர்வு பெறுவதற்கு வாழ்க்கையில் எது பாதை, எந்த பாதையில், எந்த அடிப்படையில், எந்த வழித்தடத்தில் நாம் பயணம் செய்தால் அந்த இறை உணர்வு பெற முடியும் என்று சொல்வதை மார்க்கம் என்று நமது முன்னோர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இதை யோகம் என்ற வார்த்தையிலும் நாம் பயன்பாட்டில் அதை வைத்திருக்கின்றோம். இப்போ அது 4 வகையான மார்க்கங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒன்று பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், கிரியா மார்க்கம், ஞான மார்க்கம் என்று 4 மார்க்கங்கள் கூறுகிறார்கள். இப்போ இது எந்த அடிப்படையில் சென்றாலும் அது இறுதியாக சென்று அடையக்கூடியது என்பது இறை உணர்வு என்பதாகத்தான் இருக்கிறது. அவரவர் அவரவருக்கு எந்த சூழ்நிலை வாழ்க்கிறதோ அவரவர் அறிவு நிலைக்கு ஏற்ப இதில் ஏதாவது ஒரு மார்க்கத்தின் வழியாக அந்த இறை உணர்வை பெற முடியும் என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருந்தது. அதில் முதலிலே பக்தி மார்க்கம் அல்லது பக்தி யோகம் என்று சொல்கிறோம். பக்தி யோகம் என்பது நம்பிக்கை என்பதை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்பிக்கை விளக்கம் என்று கூறுவார்கள். நம்பிக்கை என்று சொன்னால் நமது அறிவின் வளர்ச்சி குறைவாக இருக்கும்போது இந்த இறைநிலை, இறை உணர்வு என்பதை பற்றிய அறிவை அறிந்து கொண்டு அந்த நிலையில் தெளிவு பெற்று வாழ்வது என்ற நிலை இயலாத ஒரு காலமாக இருந்தது. அப்பொழுது அந்த இறை உணர்வு பெற்றவர்கள் தாங்கள் எப்படி அந்த உணர்வை பெற்றார்கள், அதற்கு எந்த வழியில் நடந்தார்கள் என்று அவர்கள் அவர்களது அனுபவத்தை அப்படியே கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணர்த்தினார்கள் அல்லவா? அதுதான் பக்தி மார்க்கம் என்று சொல்லப்பட்டது. அவர்கள் கூறியதை நம்பி அதன் அடிப்படையில் நமது அந்த மார்க்கத்தில் பயணிப்பது. இது பக்தி மார்க்கம் என்று சொல்லும் பொழுது இறை வழிபாடு என்பது இதில்தான் வருகிறது. நம்பிக்கை, ஒரு இறைவன் என்ற உருவத்தை அவர்கள் கொடுத்து அதற்கு அவர்கள் கூறிய அந்த விளக்கங்களை அடிப்படையாக இவர்கள் மனதில் நம்பிக்கை என்ற அடிப்படையில் வைத்து சரணாகதியாக அந்த இறைவனிடம் சரணாகதி அடைவது என்பது இதனுடைய நோக்கம். அதன் அடிப்படையிலே இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஆசையூட்டியும் அச்சமூட்டியும் அறத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துவது போல் வைத்தார்கள். இங்குதான் இந்த சொர்க்கம் நரகம் என்பதெல்லாம் உருவானதாக இருக்கிறது. அப்ப முடிவாக அறம் என்பதில் வாழ வேண்டும், இறுதியாக இறைவனை சரணாகதி அடைய வேண்டும் பக்தியிலே. இதற்காக அந்த பஜனை பாடுவது, பக்தி பாடல்கள் பாடுவது, ஸ்லோகங்கள் சொல்வது, இது போன்ற ஒரு நம்பிக்கை வாய்ந்த சடங்குகளும் அதில் இருந்தது. சரி, அடுத்தது கர்ம மார்க்கம், கர்மயோகம். கர்மம் என்றால் செயல். இப்போ கர்ம மார்க்கம் என்று சொல்லும் பொழுது நமது செயல்களை ஒழுங்குபடுத்தி செயல் மாற்றம் செய்து அந்த இறை உணர்வை பெறுதல். செயல் மாற்றம் செய்து என்று சொன்னால் செயல் கர்ம யோகம், அதாவது நாம் செய்யக்கூடிய செயல் ஒரு யோகத்தை, இணைப்பை கொடுக்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்பதுதான். அப்படி என்றால் இதில் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்போ நமக்கு எந்த இணைப்பை கொடுக்க வேண்டும்? நமது ஆன்மாவுக்கும் அந்த இறைவனுக்கும் ஒரு இணைப்பு கிடைக்க வேண்டும், இவ்வளவுதானே. இப்போ அந்த இணைப்புக்கு தடையாக இருப்பது எது என்று சொன்னால் நம் கர்மயத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள். சரி, அந்த கர்ம வினைகள் நீங்குவதற்கு என்ன செயலை செய்ய வேண்டுமோ அந்த செயலை செய்து அந்த செயலின் மூலமாக இந்த யோகத்தை அடைவது என்பது கர்மயோகம் என்று ஆகிறது. அப்படி என்று சொன்னால் புண்ணிய செயல்களை செய்வதுதான் கர்மயோகம் என்று ஆகிவிடும். அப்படி என்றால் பாவச் செயல்களை தவிர்த்து புண்ணிய செயல்களை செய்வது. அப்ப இந்த இடத்திலே இந்த கர்மவினை தத்துவங்கள், செயல் விளைவு தத்துவங்கள் எல்லாம் விளக்கப்பட்டு அதன் அடிப்படையில் நாம் செயல் மாற்றம் செய்து இந்த யோகத்தை அடைதல் என்பதுதான் இந்த வகையை சார்ந்ததாக இருக்கிறது.
சரி, மூன்றாவது கிரியா யோகம் என்று சொல்கிறார்கள். இது முழுக்க முழுக்க இந்த மார்க்கம் பயிற்சியை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்கிறது. பயிற்சி என்று சொன்னால் இதில் மூச்சு பயிற்சி என்பதுதான் முழுமையாக இங்கு பயன்பாட்டில் இருந்து வந்திருக்கிறது. மூச்சின் மூலமாக, மூச்சை கவனிப்பதன் மூலமாக நாம் அந்த இறை உணர்வை பெற முடியும் என்பது இதன் நோக்கம். இது எதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், இந்த நாடிகளை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது. அதாவது இடகலை பிங்கலை என்று சொல்வார்கள், சூரிய நாடி சந்திர நாடி என்று சொல்வார்கள், சுழுமுனை என்று சொல்வார்கள். இந்த மூன்று நாடிகளை அடிப்படையாக வைத்து அந்த நாடிகளிலே அந்த சுவாசத்தின் இயக்கம் இயங்குவதை கண்டுணர்ந்து இடகலை பிங்கலை என்ற இரண்டு நாடிகளில் மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மூச்சு என்ற சுவாசத்தை சுழுமுனையின் வழியாக இயக்கி அந்த இறை உணர்வு என்பதை பெறுவது என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருந்தது. அப்ப இந்த சுழுமுனை என்பது என்ன, அது எங்கு இருக்கிறது என்று பார்த்தால் முதுகுத்தண்டின் மையத்திலே இருப்பது சுழுமுனை நாடி. முதுகுத்தண்டின் மையத்திலே அந்த மூலாதாரம் என்ற அடிப்பகுதியிலிருந்து தலை உச்சி வரை நேராக ஒரு நேர்கோடாக இருப்பது சுழுமுனை நாடி என்று சொல்கிறோம். ஆனால் இந்த முதுகுத்தண்டு மூலாதாரத்தில் தொடங்கி அந்த கழுத்து பகுதியிலே வந்து முடிந்துவிடும். அப்போ அந்த சுழுமுனை நாடி அந்த முதுகுத்தண்டின் மையத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறோம். அந்த கழுத்துக்கு மேலே அந்த நாடி எப்படி பயணம் செய்கிறது என்று கேட்டால், அது மூளையினுடைய அடித்தண்டு பகுதியிலே இணைப்பு கொள்கிறது. இணைந்து அங்கு அந்த மூளை முழுவதும் விரிந்து அந்த மூளையின் மேற்பகுதியில் இருக்கக்கூடிய மையம்தான் தலை உச்சியாக இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த சுழுமுனை நாடியின் வடிவம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு தென்னை மரம் அல்லது பனை மரம் போன்ற ஒரு காட்சி. இந்த முதுகு தண்டு என்பது அந்த மரத்தின் தண்டாகவும், இந்த மூளை என்பது அங்கு விரிந்திருக்கக்கூடிய அந்த பனை ஓலையின் மடல்களாகவும் பார்க்கின்றோம். ஆக இதை இன்னும் சொல்லப்போனால், இந்த எலும்பு முதுகுத்தண்டின் மையத்திலே மஜ்ஜை அந்த மஜ்ஜைக்கு மையத்திலே சுழுமுனை நாடி. இப்போ இந்த எலும்புக்குள்ளாக இருக்கக்கூடிய மஜ்ஜை என்பதை நேராக அந்த மரத்தின் தண்டாக பார்த்தோம் என்று சொன்னால், இந்த மண்டை ஓட்டுக்குள்ளாக இருக்கக்கூடிய மூளை என்பதும் ஒரு மஜ்ஜை தானே. ஆக இந்த மூலாதாரத்திலிருந்து இந்த மஜ்ஜையின் மையத்தின் வழியாக சென்று இந்த மூளையின் மஜ்ஜை, மூளை என்ற அதாவது மஜ்ஜை, அதனுடைய மையத்திலே உச்சி வரை செல்கிறது என்பதுதான் இந்த சுழுமுனை நாடி. இந்த சுழுமுனை நாடியில் சாதாரணமாக மூச்சு பயணிக்காது. இது அந்த இடகலை பிங்கலை என்ற இரண்டு நாடிகளில் தான் ஓடிக்கொண்டிருக்கும். ஏனென்று சொன்னால், நம் கர்மவினை இருக்கும் வரை அது தாய் தந்தை இருவருடைய கர்மவினை பதிவுகளின் அடிப்படையிலே இந்த இரண்டு நாடிகளில் மாறி மாறி ஓடிக்கொண்டிருப்பதுதான் சாதாரண நிலை. கர்மவினை குறைய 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 அதை தூய்மை செய்ய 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 இந்த சுவாசம் இந்த சுழுமுனை நாடியில் பயணிக்க ஆரம்பிக்கும். ஆக இந்த கர்மவினை தூய்மை செய்யக்கூடிய செயல் மாற்றங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, இந்த சுழுமுனை நாடியிலே அந்த சுவாசத்தை மேலும் கீழுமாக இயக்கி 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 ஒன்று இப்படி எடுத்துக்கொள்ளலாம், அல்லது இந்த சுழுமுனை நாடியில் அந்த சுவாசத்தை இயக்கி இயக்கி பழக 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 அங்கு செயல் மாற்றங்கள் நடைபெற்று அந்த கர்ம வினையெல்லாம் தூய்மை செய்யக்கூடிய அளவில் அவை விளைவுகளாக வந்து நம்மிடமிருந்து விலகிச் செல்கிறது என்ற அடிப்படையிலும் இந்த கிரியா யோகம் என்பதனுடைய அந்த மார்க்கம் என்பதனுடைய பயணம் தொடர்கிறது. ஆக இது மூச்சை பயன்படுத்தி மூச்சின் மூலமாக செய்யக்கூடிய ஒரு சாதனையாக மார்க்கமாக அது அமைகிறது. சரி, அடுத்து ஞான மார்க்கம். இந்த ஞான மார்க்கம் என்பதுதான் ஒரு உச்சகட்ட நிலை. ஞானம் என்பது ஒரு புரிதல், புரிதல் என்றார். புரிதல் என்று சொன்னால் உண்மையை உணர்தல், உண்மை உணர்வு பெறுதல், இதுதான் ஞான மார்க்கம். இதை விளக்கத்தின் அடிப்படையில் இந்த இறை உணர்வு பெறுதல் என்று சொல்லலாம். அப்படி என்று சொன்னால் இறைநிலை என்றால் என்ன? அதிலிருந்து தோன்றிய விண் என்ற முதல் பூதத்திலிருந்து பஞ்சபூதங்களின் தோற்றம், அந்த பஞ்சபூதங்களின் கூட்டு இயக்கமாகிய இந்த உயிரின தோற்றம் மனிதன் வரை எல்லாவற்றையும் உணர்ந்து இந்த மனித வாழ்க்கையிலே அந்த சுத்தவெளியாகிய தெய்வ நிலை என்பதை மையமாக கர்மயத்தின் மையத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் உணர்ந்து அதற்கும் இந்த மனதின் இயக்கம் வந்து முடியக்கூடிய அந்த உயிரின் சுழற்சிக்கும் இடையே கர்மவினை என்ற ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து, இந்த கர்மவினை தூய்மை செய்ய தூய்மை செய்ய தூய்மை செய்ய உயிரின் படர்க்கை நிலையாகிய மனம் ஒடுங்கி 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 மையத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வ நிலையோடு இணைப்பு பெறுவது என்பதுதான் இந்த ஞான மார்க்கம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த உயிரின் படர்க்கை நிலையாகிய மனம் புலன் வழியாக பொருள்களோடு தொடர்பு கொள்வதிலிருந்து திரும்பி அகம் நோக்கி திரும்பி, அது மட்டுமல்லாமல் அந்த பதிவுகளினால் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் மூளை வழியாக செயல்படுகிறதே, அந்த எண்ணங்களிலிருந்தும் விடுபட்டு மனம் தனித்த மனமாக அந்த மனதின் அடித்தளத்திலே அந்த உயிர் இயக்கத்தோடு ஒன்றுபடும் நிலை, இதுதான் ஞான மார்க்கம். ஆக மனம் தன்னை உணர்வது என்பதுதான் ஞானம் என்று சொல்கிறோம். தன்னை உணர்வது என்று சொன்னால் அது இந்த ஐந்து புலன் வழியாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்பதை உணர்ந்த மனம் அதிலிருந்து விலகி தனித்த மனமாக நிற்கும்போது அது தனது மூலமாகிய உயிரை உணர்ந்து உயிரின் மையத்திலே கருமையத்திலே அந்த உயிரின் மூலமாகிய அந்த தெய்வ நிலையை உணர்வது என்ற ஒரு நிலை என்பதுதான் ஞானம். அப்போ ஞானம் என்பது ஒரு புரிதல். A simple understanding is wisdom என்று சொல்லுவார்கள். அப்போ எதை புரிந்து கொள்தல்? நான் என்பது எது என்பதை புரிந்து கொள்வது. இந்த நானாகிய இறைநிலையே உயிராக வந்து அந்த உயிர் படர்க்க நிலையே மனமாக வந்து அந்த மனம் என்பது புலன் வழியாக இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய காந்த தன்மாற்றங்களை உணர்ந்து கொண்டிருக்கிறது. இவை அனைத்தையும் அடித்தளத்தில் உணர்வது யார் என்பதை கண்டு உணர்வதுதான் ஞானம். தன்னை உணர்தலே ஞானம். ஆக அந்த அடிப்படையிலே அந்த தெய்வ நிலைதான் அணுவாகவும் பஞ்சபூதங்களாகவும் மனிதன் வரை உயிரினங்களாகவும் வந்திருக்கிறது என்ற ஒரு உண்மையை, தன்மாற்ற சரித்திரத்தை உணர்ந்து தானே அதுவாக இருக்கின்றோம் என்ற உணர்வு பெற்று அங்கு இறை நிலையோடு இணைப்பு பெறுவது என்பதுதான் இந்த ஞான மார்க்கம் என்பது. ஆக இதில் எந்த ஒரு மார்க்கமாக இருந்தாலும் அந்த மார்க்கம் நம்மை அந்த இறை உணர்வில் இணைக்கக்கூடிய ஒரு மார்க்கமாகத்தான் இருக்கிறது. அவரவர்கள் அவரவர்களுடைய நிலைக்கு ஏற்ப ஏதாவது ஒரு மார்க்கத்தில் இந்த உணர்வை பெற வேண்டும் என்பதுதான் நோக்கம். என்றாலும் இன்றைக்கு கல்வி நிலையில் உயர்ந்த மனிதன் மற்ற மூன்று மார்க்கங்களை விட ஞான மார்க்கம் என்ற ஒரு நிலையில் விளக்கம் பெற்று அதன் வழி மாறுவது என்பதுதான் இன்றைய மனிதனுக்கு சாத்தியமானதாக இருக்கிறது. ஆக இன்றைய மனித நிலையில் இந்த கர்ம யோகமும் ஞான யோகமும் ஓரளவுக்கு இன்று இந்த விளக்கம் பெற்று வாழக்கூடிய இந்த அறிவின் உயர்நிலையில் இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு பொருந்துவதாக அமைகிறது என்ற அடிப்படையிலே கர்ம மார்க்கம் ஞான மார்க்கம் இந்த இரண்டையும் சமுதாயத்தில் அதிகமாக எடுத்து சென்று மனிதனிடம் செயல் மாற்றத்தை உருவாக்கி அங்கு இறை உணர்வு பெறுவதற்கு அனைவருக்கும் உதவுவதே நமது தமிழ் ஆனந்த யோகத்தின் தலையாய ஒரு நோக்கமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து இதை நாம் அனைவருக்கும் பகிர்ந்து அனைவரையும் இந்த மார்க்கங்களிலே பயணிக்க உதவி செய்வோம். வாழ்க வளமுடன்.